கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா கற்றலுக்காக மதிப்பிடுதல் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சப்ஜெக்டை ஓனா எழுதுறது கடினமானது. இந்த சப்ஜெக்ட் நம்ம படிச்சு தான் எழுதுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் நான் வந்து அந்த நோட்ஸ் வந்து எல்லாமே நான் பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். இப்போ இந்த சப்ஜெக்ட்ல இருந்து நான் ஒரு முக்கியமான பதினஞ்சு இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த டென் மார்க் கொஸ்டினை படிச்சுட்டு மற்றதை நீங்க படிங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஒவ்வொரு டென் மார்க்கு இந்த ஒவ்வொரு டென் மார்க்கும் அதுக்கு கீழே என்னென்ன சைடு ஹெட்டிங் வரும் அதெல்லாம் நான் எழுதி நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கேன். சரிங்களா? அதை கம்பல்சரி படிச்சிருங்க. அதை படிச்சிட்டிங்கன்னா கொஸ்டின் இன்டெரக்டாக கேட்டாவோ இல்லை தெரியாத கொஸ்டின் வந்தால் கூட அந்த பாயிண்ட் ரிலேட்டடாக எழுதுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த பதினஞ்சு இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கற்றலுக்காக மதிப்பிடுதல். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின். சரிங்களா? அதாவது மதிப்பீட்டு திட்டத்தின் பல்வேறு படிநிலைகளோடு தொடர்புடைய கோட்பாடுகள். இது யூனிட் ஒன். மதிப்பீட்டு திட்டத்தின் பல்வேறு படிநிலைகளோடு தொடர்புடைய கோட்பாடுகள், யூனிட் ஒன். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, மதிப்பிடலின் நோக்கங்கள். மதிப்பிடலின் நோக்கங்கள், இது யூனிட் ஒன். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, சிறந்த மதிப்பிடல் நடைமுறைக்கான கோட்பாடுகள். சிறந்த மதிப்பிடல் நடைமுறைக்கான கோட்பாடுகள், இது யூனிட் ஒன். நல்லா கவனிச்சுங்க. இந்த தமிழ் மீடியம் படிக்கிறவங்க இந்த இங்கிலீஷ் கொஸ்டினையும் கண்டிப்பா சேர்த்து படிச்சுங்க. கொஸ்டின் மட்டும் நான் தமிழ்ல வார்த்தைகள் வேற மாதிரி இருக்கும், நம்ம படிக்காத கொஸ்டின் மாதிரியே இருக்கும். பட் என்னன்னா இந்த இங்கிலீஷ் கொஸ்டினை வச்சு நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, தேர்ட் கொஸ்டின் வந்து சிறந்த மதிப்பிடல் நடைமுறைக்கான கோட்பாடுகள், இது யூனிட் ஒன். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, மதிப்பிடலின் வகைகள், இது யூனிட் டூ. மதிப்பிடலின் வகைகள், யூனிட் டூ. அடுத்து பிப்த் கொஸ்டின் பாருங்க, மாணவர்களது கற்றலை மதிப்பிடுவதற்கான வகுப்பறை நடைமுறைகள். மாணவர்களது கற்றலை மதிப்பிடுவதற்கான வகுப்பறை நடைமுறைகள், இது யூனிட் டூ. அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, மாணவர்களின் கற்றல் தொடர்பான செயல்பாடுகளின் தொகுப்பு. மாணவர்களின் கற்றல் தொடர்பான செயல்பாடுகளின் தொகுப்பு, இது யூனிட் டூ. அடுத்து செவன்த் கொஸ்டின் பாருங்க, தொடர் மற்றும் அகல் விரிவான மதிப்பீடு பயன்படுத்தப்படல். தொடர் மற்றும் அகல் விரிவான மதிப்பீடு பயன்படுத்தப்படல், இது யூனிட் டூ. அடுத்து எய்த் கொஸ்டின் பாருங்க, சோதனை உருப்படிகளை அமைப்பதற்கான கோட்பாடுகள். சோதனை உருப்படிகளை அமைப்பதற்கான கோட்பாடுகள், இது யூனிட் த்ரீ. அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க, மதிப்பிடலில் மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள். மதிப்பிடலில் மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள். இதுல வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு படிச்சுக்கோங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த திறந்த புத்தக தேர்வு முறை, இணையவழி தேர்வு முறை, இது ரெண்டையும் சேர்ந்து படிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரெண்டுல வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டின் சம்டைம் கேட்க வாய்ப்பு இருக்கு, டென் மார்க் கொஸ்டின் இது ரெண்டையும் சேர்த்து கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரெண்டை மட்டும் சேர்ந்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து டென்த் கொஸ்டின் பாருங்க, கற்றலை மதிப்பிடுவதில் உள்ள பிரச்சனைகள். கற்றலை மதிப்பிடுவதில் உள்ள பிரச்சனைகள், இது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் த்ரீ.
அடுத்து பாருங்க பதினோராவது கொஸ்டின் பாருங்க, பல்வேறு வேறுபாடுடைய கற்போரது கற்றல் செயல்பாட்டின் விளைவினை மதிப்பிடுதல். பல்வேறு வேறுபாடுடைய கற்போரது கற்றல் செயல்பாட்டின் விளைவை மதிப்பிடுதல், இது யூனிட் ஃபோர். அடுத்து டுவெல்த் கொஸ்டின் பாருங்க, பின்னூட்டம் வழங்குவதற்கான உத்திகள். பின்னூட்டம் வழங்குவதற்கான உத்திகள், இது யூனிட் ஃபோர். தேர்ட்டின் கொஸ்டின் பாருங்க, அடைவு சோதனையை உருவாக்குதல். அடைவு சோதனையை உருவாக்குதல், இது யூனிட் ஃபோர். அடுத்து ஃபோர்டீன் கொஸ்டின் பாருங்க, ஆள் சிந்தனை குறிப்பீடு. ஆள் சிந்தனை குறிப்பீடு, இது யூனிட் ஃபைவ். அடுத்து பதினாறு ஒட்டுறவு, இது யூனிட் ஃபைவ். அடுத்து பாருங்க பதினஞ்சாவது கொஸ்டின் ஒட்டுறவு யூனிட் ஃபைவ். அடுத்து பாருங்க பதினாறு கொஸ்டின் பாருங்க. ஆக்சுவலாக வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பதினஞ்சு கொஸ்டின் தான் வரும். இந்த மாணவர்கள் கற்றல் தொடர்பான செயல்பாடு செயல்பாடுகளின் தொகுப்பு யூனிட் ஃபைவ். இதே கொஸ்டின் தான் யூனிட் டூல இருக்கும். இங்க பாருங்க, யூனிட் டூலையும் இந்த கொஸ்டின் கொடுத்துருப்பேன். இந்த மாணவர்களின் கற்றல் தொடர்பான செயல்பாடுகளின் தொகுப்பு யூனிட் டூலையும் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இந்த யூனிட் டூல இருக்க இந்த ஒரு கொஸ்டினை படிச்சா போதும், யூனிட் ஃபைவ்ல அப்படியே அந்த கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து கொஸ்டின் கவுண்டிங்ல வராது, நீ யூனிட் டூல மட்டும் படிச்சுங்க. ஆனா ஃபிஃப்த் யூனிட்லையும் இந்த கொஸ்டின் இருக்கு, அதாவது மாணவர்களின் கற்றல் தொடர்பான செயல்பாடுகளின் தொகுப்பு. சரிங்களா? இந்த கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு நீங்க மற்றதை படிங்க. சரிங்களா? ஆல்ரெடி நான் இதுக்கு ஃபைவ் மார்க் கொஸ்டினுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு லிங்க்ல கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஆல்ரெடி நான் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் என்னென்ன கொஸ்டின் ஃபைவ் மார்க் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். சப்போஸ் பார்க்காதவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா நான் எல்லாமே ஃபோல்டர் வைஸ்ல உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.